நிலம், இனம், மொழின்னு மக்களை ஒன்று சேர்க்கிற வேலையை நாங்கள் செய்ய ஆரம்பிச்சப்போ, நீங்கள் கட்டமைச்சிருக்கிற இந்த ஜாதி, மதம், பிரிவினைவாதம் எதை வச்சு உங்கள் அமைப்பால் அரசியல் பண்ண முடியாமல் போச்சு. அப்போ ஆரம்பிச்சது இந்த பயம். அந்த பயத்தால தான் எங்களை பிரிவினைவாதிகள்னு பிரச்சாரம் பண்ணுறீங்க.
He belongs to a Tamil chauvinist organization called naamtamilar. They have roots all over the world. They have sympathizers all over the
இதேதான் சொல்லுவான். மெதுவா மெதுவா என்னை கட்டமைப்பான். என்னை சர்வ சமூக விரோதிம்பா, பயங்கரவாதிம்பா, பிரிவினைவாதிம்பா, சாவனிஸ்டும்பா, டெரரிஸ்டும், கடைசியா கொண்டாந்து நிறுத்துவான். நீ எழுதி வச்சுக்க, நடக்கும். இது செய்வான் அவன். காரணம் என்ன? அவன் ஒரு பொம்மை அரசை நிறுவுவான். தன் வள வேட்டைக்கு எதிராக எந்தெந்த தேசிய இனத்தின் தலைவன் நிற்கிறானோ, என் நாடு, என் மொழி, என் இனம், என் நிலம், என் வளம் என்று எவன் பேசுகிறானோ அவனெல்லாம் இவனுக்கு எதிரி, நான் உட்பட. இதான் நடக்கும். ஏன்னா இங்க அவர்களுக்கு வேண்டியது தலைவர்கள் அல்ல, தரகர்கள். காட்டு நடத்தில் நீட்டு நடத்தில் கையெழுத்து போடுற புரோக்கர்ஸ். ஒரு நாள் என்னை நீ தவிர்க்கலாம், ஆனால் நான் முன்வைக்கிற அரசியலை எவராலும் தவிர்க்க முடியாது.